அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதகாம் பூஜயாமி. பெருங்குளம் ஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி எட்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று தேய்பிறை சதுர்த்தி இரவு ஒன்பது ஐம்பத்தாறு வரைக்கும் இருக்கு. அதன் பின் பஞ்சமி. புனர்பூசம் நட்சத்திரம் காலையில ஒன்பது நாற்பத்தைந்து வரைக்கும் இருக்கு. அதன் பின் பூசம். அமிர்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். பிராம நாம யோகம், பவகரணம். இன்றைக்கு சங்கடகர சதுர்த்தி, கார்த்திகை மாதத்தினுடைய நான்காவது சோமவாரம். அகசு நாழி இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது, தியாஜ்யம் நாழி இருபத்தி ஏழு நாற்பத்தெட்டு. இன்றைய புண்ணிய திதி கார்த்திகை மாதம் தேய்பிறை சதுர்த்தி. நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. இன்றைய விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை ஒன்று, வினாடி இருபத்தி ஒன்று. சூரிய உதயம் காலை ஆறு பதினைந்து. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்தோம்னா, கர்க்கடக ராசியில சந்திரன் மற்றும் குரு வக்ர நிலையில், சிம்மராசியில கேது, விருச்சிக ராசியில சூரியன் புதன் சுக்கிரன், தனு ராசியில செவ்வாய், கும்பராசியில சனி ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்க ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம்னா நமக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் வந்து சேரும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் நமக்கு நல்ல ஒரு வருமானம் வந்து சேரும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். எல்லா வகையிலுமே நல்ல ஒரு மாற்றங்களை, ஒரு முன்னேற்றங்களை நாம இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் வந்து சேரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்காது அப்படின்னு நினைச்ச காரியங்கள் கூட இன்றைக்கு நமக்கு நல்லபடியா நடந்து முடியும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளுக்குள் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். ராசிநாதன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு பல வகையிலும் யோகங்களை அள்ளித்தரக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. எல்லா விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். ஒரு விஷயத்தை இன்றைக்கு டக்குன்னு முடிவெடுக்க முடியும். அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால அனுகூலங்கள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால மன மகிழ்ச்சி ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்துல சந்தோஷம் ஏற்படும். பொருளாதாரம் மேம்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்கள், தொட்டதெல்லாம் துலங்கும். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க கூட இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் விலகப் பெறுவீர்கள். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து, ஏன்னா தொழில் ஸ்தானம் நமக்கு இன்னைக்கு ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய நன்மைகளை, மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை கூட விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். கடன் பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களே, திரிகோணம் ரொம்ப பலமா அற்புதமா நமக்கு அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு ஐந்து கிரகங்களுடைய ஆதிபத்தியம் இன்னைக்கு நமக்கு வேலை செய்கிறது. சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். நமக்கு வந்து யோகமான பலன்கள், ஒரு அதிர்ஷ்டமான பலன்கள், நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பலன்கள் இன்று ஏற்பட போகிறது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் பயணங்கள் நல்லபடியா இருக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலங்கள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்ம ராசி அன்பர்கள், சுபகரைய செலவுகள் ஏற்படக்கூடிய நாள். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூடி இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சங்கட நிலை என்பது விலகும். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். நீண்ட நெடும் காலமா நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இன்றைக்கு நல்லபடியா நடந்து முடியும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் நமக்கு உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்கள், ஐந்தாம் இடம் ரொம்ப ரொம்ப வலுவா அமைஞ்சிருக்கு. பல வழிகளிலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். பல வகையிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். நீண்ட நாட்களா எதிர்பார்த்திருந்த சுபகாரியங்கள் இன்றைக்கு நமக்கு நல்லபடியா நடந்து முடியும் அப்படின்னு நாம சொல்லலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டிருந்த கல்வினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். நீண்ட நாட்களா இருக்கக்கூடிய இழுபறியா இருந்த காரியங்கள்லாம் நல்லபடியா நடக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை.
துளாராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே கேந்திரங்கள் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. ராசிக்கு நான்காம் இடத்தை சந்திரன் குரு பார்க்கிறார்கள். ஒரு உங்களுடைய ஏழு குடைவர் மூணுல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்து குடைவர் பத்திலே ஆட்சியா இருக்கார். தைரியம் தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் அணுகுவீர்கள், திட்டமிடுவீர்கள், செய்வீர்கள், செய்து முடிப்பீர்கள், நல்லபடியா நடக்கும். அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். உடல் ஆரோக்கியம் சீரடையும், கடன் பிரச்சனைகள் விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் நமக்கு வந்து சேரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தன முயற்சி வெற்றி பெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கையோடு நீங்க எந்த ஒரு காரியத்தையும் செய்வீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். விருச்சிக ராசி அன்பர்கள், திரிகோணம் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. ஒன்பதாம் இடத்தை அதனுடைய அதிபதி சந்திரன் ஆட்சியா இருக்கார். ஐந்து குடையவர் ஒன்பதுல இருக்கார். ராசிநாதன் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். யோகமான நாள், ஒரு அதிர்ஷ்டமான நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். புதிய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் விலகும் அப்படின்னு நாம சொல்லலாம். பொதுவா இன்றைய நாளை எடுத்துட்டோம்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். தனுர் ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. ரொம்ப கவனத்தோட செயல்பட வேண்டிய ஒரு நாள். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் ரொம்ப கவனமா பார்த்து செயல்படணும். ஒரு வாக்கு கொடுக்கும்போது உங்களால் முடிஞ்சதுனா மட்டும் வாக்கு கொடுங்க, யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்காதீங்க. சில நேரங்கள்ல தேவையில்லாத முன்கோபம், பிடிவாதம் இதெல்லாம் உண்டாகலாம். கொஞ்சம் நீக்கு போக்கா விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையில்லாத நம்ம உடம்புக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடக்கூடாது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமம். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு திருப்தியை, ஒரு நல்ல மனமாற்றத்தை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பெண்களால அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தினருக்காக, குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தன முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ஏற்படும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால மிகப்பெரிய அனுகூலங்கள், மிகப்பெரிய மாற்றங்களை இன்றைக்கு நாம பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். தாயார் உடல்நிலையில நல்ல ஒரு ஆரோக்கிய மேம்பாடு இன்று காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. கும்பராசி அன்பர்கள், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம் பண்றார். எந்த ஒரு முயற்சியும் கவனமா பார்த்து செய்யணும். புதிய முயற்சிகள்ல ஈடுபடும் போதெல்லாம் ஏன்னா நமக்கு சில நேரங்கள்ல ஞாபக மறதி இன்றைக்கு உண்டாகும். அதனால புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது எதையும் ஒரு திட்டமிட்டு செய்வது நமக்கு நல்லது. பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், அது எல்லாமே நமக்கு இன்றைக்கு காணப்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் நல்லபடியா நமக்கு ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு திருப்தியை, ஒரு மாற்றத்தை நமக்கு கொடுக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே நமக்கு இன்று வெற்றி பெறும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும், மனமகிழ்ச்சி ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம். மீனராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி அடையும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். எந்த காரியமும் உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியா நடக்கும். தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு பார்ட்னர் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் முடிவெடுக்கிறதா இருந்தா இன்றைக்கு நீங்க முடிவெடுக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணை வகையில் இருந்து வந்த குழப்பங்களும் இன்றைக்கு விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய விஷயங்களை இன்று நீங்கள் தொடங்குவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.